Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல காவேரி கிட்ட அவங்க அம்மா சத்தியம் கேக்குறாங்க. அங்க வர்ற கங்கா வந்து பாத்தீங்கன்னா காவேரிய சத்தியம் செய்ய விடாம தடுக்கிறாங்க. ஆனா சும்மா இல்லாம இந்த காவேரி இதுக்கப்புறம் நான் விஜய பத்தி பார்க்க மாட்டேன், விஜய பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு வாண்டடாவே வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இதெல்லாம் தேவையே இல்லாதது. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய காமிக்கிறாங்க, வெண்ணிலாவையும் காமிக்கிறாங்க. வெண்ணிலாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் பழசெல்லாம் ஞாபகம் வர ஆரம்பிக்குது. ஸோ இப்ப விஜய் வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலாவோட ஒரு சொந்தக்காரங்களை யாரையோ கண்டுபிடிச்சிருக்காங்களாட்டுக்கு அவங்கள தேடி ஆளை அனுப்பிச்சிருக்கிறாப்புல. ஒருவேளை சொந்தக்காரங்க கிடைச்சாங்க அப்படின்னா சொந்தக்காரங்களோட வெண்ணிலாவை அனுப்பி வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அடுத்ததா விஜய் என்ன செய்ய போறாப்ல அப்படின்னா காவேரியை தேடி தான் போக போறாங்க. அதே டைம்ல குமரன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு போட்டியில கலந்துகிட்டு இருக்கிறாப்புல இல்லையா, கதாநாயகன் அப்படிங்கிற போட்டி. இதோட கிராண்ட் ஃபினாலே நடக்குதாட்டுக்கு இன்னைக்கு. சோ அந்த கிராண்ட் ஃபினாலேவுக்காக குமரன் ஒரு பக்கம் வந்து தயாராகிட்டு இருக்கிறாப்ல. இப்ப ஸ்டேஜ்லயும் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்க போறாங்க. இப்ப கதாநாயகன் நிகழ்ச்சி நடக்கிற இடம் நம்ம விஜய்க்கு தெரியும் இல்லையா. நம்ம விஜயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிடுறாப்ல. இங்க ஸ்டேஜ்ல வந்து குமரனோட பெர்ஃபார்மன்ஸை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. குமரனும் விதவிதமா வந்து நடிச்சு காமிச்சு பெர்ஃபார்மன்ஸ்ல அசத்திக்கிட்டு இருக்கிறாப்ல. ஃபைனலா ஒரு ஸ்கிட், ஒரு டிராமா மாதிரி பண்ணணும் மாட்டுக்கு. சோ அந்த டிராமா வந்து பாத்தீங்கன்னா என்ன ஸ்டோரின்னு பாத்தீங்கன்னா நம்ம காவேரிய ஸ்டோரி தான் எடுத்திருக்கிறாப்லையாட்டுக்கு. இது நாளைக்கு தான் நமக்கு காமிக்க போறாங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம்.